சுவிட்சர்லாந்தின் சோசலிச ஜனநாயக கட்சி தனது கட்சி கூட்டத்தில் இலங்கையின் நிலைமை குறித்து ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானத்தை ஒருமனதாக நிறைவேற்றியது. இத்தீர்மானம் ஈழத்தமிழர்கள் மீது நடத்தப்பட்ட திட்டமிட்ட வன்முறை, வெகுஜன கொலைகள் மற்றும் மனித உரிமை மீறல்களை கடுமையாக கண்டித்து அந்த செயல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஐநா இன அழிப்பு ஒப்பந்தத்தின் கீழ் இன அழிப்பாக தகுதி பெறுகின்றனவா என்பதை சர்வதேச அளவில் ஆய்வு செய்ய சுவிஸ் அரசை கேட்டுக் கொள்கிறது. இருபத்தி ஐந்து அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று லூட்சென் மாநிலம் சூச என்னுமிடத்தில் நடைபெற்ற கட்சியின் கூட்டத்திலே இத்தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. சுவிஸ் சோசலிச ஜனநாயக கட்சியின் கோரிக்கைகள்: இலங்கையில் தமிழர்கள் மீது நடந்த வன்முறை, கொலைகள் மற்றும் மனித உரிமை மீறல்களை சுவிஸ் சோசலிச ஜனநாயக கட்சி கடுமையாக கண்டிக்கிறது. இந்த செயல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஐநா இன அழிப்பு ஒப்பந்தத்தின் கீழ் இன அழிப்பு என பொருள்படும் என ஆய்வு செய்ய சுவிஸ் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுவிஸ் அரசு இலங்கையில் நடந்த போர் குற்றங்களுக்கு சுயாதீன சர்வதேச விசாரணை நடத்த ஐநா மற்றும் சர்வதேச நீதிமன்றத்துடன் இணைந்து செயல்பட வேண்டும். சுவிஸ் வெளியுறவு கொள்கை மனித உரிமைகளை மையமாக கொண்டு வடிவமைக்கப்பட வேண்டும். போர் குற்றங்களில் ஈடுபட்ட நிறுவனங்களுடன் எந்த ஒரு ஒத்துழைப்பும் இருக்கக்கூடாது. சுவிஸ் அரசு சுவிஸில் வாழும் தமிழ் சமூகத்துடன் இணைந்து செயல்பட்டு அவர்கள் நீதி மற்றும் மனித உரிமைக்காக நடத்தும் முயற்சிகளை ஆதரிக்க வேண்டும். மே பதினெட்டாம் திகதி நடைபெறும் முள்ளிவாய்க்கால் நினைவு நாள் நிகழ்வுகள் எந்தவித தடையுமின்றி நடைபெற வேண்டும். தமிழ் அகதிகள் சுவிட்சர்லாந்தில் பாதுகாப்பாக வாழ அனுமதிக்கப்பட வேண்டும். இலங்கையில் பாதுகாப்பும் நீதியும் உறுதி செய்யப்படாதவரை அவர்களை திருப்பி அனுப்பக்கூடாது. இந்த தீர்மானம் கட்சியின் துணைக்குழுவால் முன்மொழியப்பட்டது. மூன்று சுவிஸ் தமிழ் அரசியல்வாதிகள் அதுஷன் தவராஜசிங்கம், தீபிகா சண்முகராசா கிருஷ்ணதாசன், சந்துரு சோமசுந்தரம் தீர்மானத்தை கூட்டத்தில் வழங்கினர். தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பின் இதன் தொடக்க முயற்சியாளர்களில் ஒருவரும் கட்சியின் ஆர்கவ் மாநில இணைத் தலைவருமான தீபிகா சண்முகராசா கிருஷ்ணதாசன் கருத்து தெரிவிக்கையில், இந்த தீர்மானம் ஒரு அரசியல் ஆவணம் மட்டுமல்ல, தங்கள் குழந்தைகளை இழந்த தாய்மார்களுக்கு அளிக்கப்படும் வாக்குறுதி. பதினாறு ஆண்டுகளாக நீதி காத்திருக்கும் குடும்பங்களுக்கு ஒரு நம்பிக்கை. குரல் அடக்கப்பட்டவர்களுக்கும் இன்னும் நம்பிக்கை இழக்காதவர்களுக்கும் இது ஒரு நம்பிக்கை செய்தி. ஈழத்தமிழர்கள் மீது நடந்த மனித உரிமை மீறல்கள் மறக்கப்படக்கூடாது. நடந்தது ஒரு தற்செயல் அல்ல, திட்டமிட்டு தயாரிக்கப்பட்ட செயல்படுத்தப்பட்ட குற்றம். உலகம் அப்போது கண்களை மூடியது. ஆனால் இன்று நாம் இனி கண்களை மூடுவதில்லை. இந்த தீர்மானத்தை ஒருமனதாக ஏற்றதன் மூலம் சுவிஸ் சோசலிச ஜனநாயக கட்சி ஒரு தெளிவான செய்தியை சொல்லியுள்ளது. அச்செய்தி, நாங்கள் அநீதியை வெளிச்சமிடுகிறோம், பாதிக்கப்பட்டோரின் பக்கம் நிற்கிறோம், நீதி தாமதிக்க கூடாது, உண்மை மறைக்கப்படக்கூடாது என்றார். சந்துரு சோமசுந்தரம் மற்றும் ஒரு தொடக்க முயற்சியாளர் மற்றும் எஸ்பி ஸ்டாட்பேர்ன் இணைத் தலைவர் சந்துரு சோமசுந்தரம் தனது உரையில், இந்த தீர்மானத்தின் மூலம் சுவிஸ் சோசலிச ஜனநாயக கட்சி தமிழர்களுடனான தனது ஒற்றுமையை வெளிப்படுத்துகிறது.
சத்ரு சோ
அது அவர்களுக்கு சொல்கிறது, உங்கள் வலி கண்ணுக்கு தெரியாதது அல்ல, உங்கள் கதையும் சுவிட்சர்லாந்தின் வரலாற்றின் ஒரு பகுதியாகும். சுவிஸ் சோசலிச ஜனநாயக கட்சி உங்கள் பக்கம் உறுதியாக நிற்கிறது. ஏனெனில் மனித உரிமைகள் பேரம் பேச முடியாதவை, நீதி காலாவதியாகாது என்றார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் தொடர்ச்சியான பயன்பாடு, தண்டனையிலிருந்து தப்பிக்கும் கலாச்சாரம் மற்றும் காணாமல் போனவர்களின் குடும்பங்களின் அவல நிலை ஆகியவற்றை மேற்கோள் காட்டி இலங்கையில் தற்போதைய மனித உரிமைகள் நிலைமையை அதுசான் தவராஜா சிங்கம் மாநாட்டிற்கு நினைவூட்டினார். சுவிஸ் சோசலிச ஜனநாயக கட்சி என்பது நாட்டின் பழமையானதும் முக்கியமானதும் அரசியல் கட்சிகளில் ஒன்றாகும். இது தேசிய, மாநில மற்றும் நகர்மட்ட அரசியல் அமைப்புகளில் வலுவான பங்கு வகிக்கிறது. தற்போது சுவிஸ் அரசாங்கமானது பெடரல் கவுன்சிலில் இரண்டு அமைச்சர்கள் எஸ்பி கட்சியிலிருந்து உள்ளனர். எஸ்பி கட்சி சமூக நீதி, சமத்துவம், ஒற்றுமை மற்றும் சர்வதேச மனித உரிமைகள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டுள்ளது. இது சுவிட்சர்லாந்தின் இரண்டாவது பெரிய கட்சியாகும். மேலும் முப்பத்தையாயிரத்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்டுள்ளது.
Das waren Kinder, die keine Waffen trugen, sondern Kinder, die nur leben wollten. Und im Mai zweitausendneun erreichte die Gewalt ihren grausamsten Höhepunkt und die Welt, sie schaute zu. Und bis heute wirkt das Trauma weiter. Es lebt in den Kindern, die den Schmerz ihrer Eltern tragen. Es lebt in Familien, die weit weg von Sri Lanka leben, auch hier mitten unter uns. Sie lächeln, doch ihr Lächeln trägt Narben. Und genau darum ist die Resolution heute so wichtig. Sie ist mehr als ein politischer Text, sie ist nämlich ein Versprechen. Und an dieser Stelle möchte ich Danke äh, sagen der S P und euch alle ermutigen, diese Re- Resolution anzunehmen. Danke, Nandri Vanakkam.